Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ நம்ம என்ன போகிறோம்னா, ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் 188வது எபிசோட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பார்த்தோன்னா போன எபிசோட் பார்த்துட்டு வந்தோம்னா அப்போ தான் ஸ்டோரி வந்து புரியும். ஓகே, இந்த வீடியோ ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா வந்து மோதிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த இடத்துல நம்ம இவர் தான் சொல்லுவார், சென் சொல்லுவார், இந்த இடத்துல நம்ம வந்து 6 பேர் ஒன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல இருக்கும். அவர் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல 6 கீ ஒன்றா சேர்ந்தால் மட்டும்தான் அந்த ட்ரெஷர் பாக்ஸை வந்து அதுக்குள்ள ரூமையே ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னு இருக்க. இதை கேட்ட உடனே இந்த க்ரீன் ரோபோட் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல, பரவாயில்ல உனக்கு இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சதுனால நம்ம எல்லாருக்கும் ஒன்று போகலாம் அப்படின்னு இருக்க. ஸோ எங்களுக்கு இது விருப்பம் இல்லை அப்படின்னா நாங்கள் எங்களை டெலிபோர்ட் பண்ணிப்போம் இருக்க. ஸோ பெல் நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல பர்பிள் வந்து யோசிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ என்ன பண்ணலாம் ஓகேவா அப்படின்னு போய் கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல அவனும் யோசிச்சு பார்த்துட்டு சரி ஓகே நம்ம வந்து ஒன்றா போகிறது நல்லது, ஏன்னா இதை விட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம், ஒன்றாவே எக்ஸ்பிளைன் பண்ணலாம், ஆனால் அந்த ட்ரெஷர் நம்ம 6 பேருக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷனை போட்டு அவனு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே கண்டிஷன் ஒத்துட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போகிறாங்க இந்த இடத்துல. ஸோ உள்ளே போன உடனே ஒவ்வொரு டோக்கன் எடுத்துகிட்டு போக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் கதவாக இருந்தது, ஒரு மாதிரி லிக்யூட் ஃபார்ம் மாதிரி அந்த டோக்கன் எடுத்துகிட்டு மாறிச்சு. ஹீரோ தொட்டு பார்த்துட்டு ரொம்பவுமே ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் எல்லாரும் உள்ளே போன உடனே பார்த்தா அவங்க உள்ளே வந்த உடனே அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரேடார் இருந்து ட்ராக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ உள்ளே போகிற வழியில் எக்கச்சக்க பிணங்களாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யாஞ்சி ரேஸ் வந்து எக்கச்சக்க பிணங்கள் இங்கே இருக்க. இந்த இடத்துல வந்து எல்லாருமே பார்த்துருங்கன்னா இவ்வளோ பிணங்கள் இருக்கான்ட்டு ஹீரோ பார்த்துருக்கா. இதை கேட்ட லிட்டில் ஃபயர் சொல்லிருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி யான்ஜி ரேஸ் அவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த பிரமிட்ஸை பார்த்தீங்கன்னா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க இந்த சாக்ரிஃபைஸ் டவரில். ஆனால் அந்த இடத்துல பீக் ரேசஸ் இந்த 4 ரேஸ் அந்த பவர்ஃபுல்லான பீங்ஸ் மென்டல் அட்டாக் பண்ணாங்க. அந்த ஒரு மென்டல் அட்டாக்ல மாட்டி இன்ஸ்டண்ட்டாக அவங்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல எல்லாமே பிணங்களாக கிடக்கு. ஸோ அதுக்கு நடுவில் எல்லாம் போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல நம்ம செங் மட்டும் நோட் பண்ண தெரியல, இங்கே இருக்கிறதுல ஒன்றுமே ஸ்டோரேஜ் இருக்கும் இல்லை, இங்கே வெப்பன்ஸும் இல்லை. ஸோ கண்டிப்பாக நமக்கு முன்னாடி யாரும் வந்து செக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இல்லை ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அவங்க இப்படியே வந்து போயிட்டு இவங்க பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. அந்த இடத்துல அந்த இடம் ஃபுல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த இடத்துல 6 கீஸை வைக்குமே ஒவ்வொரு இடத்த பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்டார் சிம்பிள் யாஞ்சிக்கான சிம்பிள் இந்த இடத்துல போட்டுக்கிட்டு இருக்கு. சரி ஓகே 6 பேரும் 6 இடத்துக்கு போவோம் அப்படின்ட்டு 6 பேருமே அவங்க கையில் வச்சிருக்க கீயை கொண்டு போய் ஒவ்வொரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல 6 பேரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு இருக்க. சரி ஓகே ஒரே நேரத்துலாம் பிளேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டு இருக்க. இந்த இடத்துல செங் சொல்றது ஸோ வந்து நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும், எந்த நேரம் வேணா டெலிபோர்ட் பண்ண ரெடியாக அப்படின்னு சொல்லிட்டு லிட்டில் ஃபேட்டு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல உங்க எல்லாருமே வந்து ஒன்றா கீயை வைக்கும். அந்த கீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று வந்து சேர ஆரம்பிக்கிற இடத்துல. இந்த இடத்துல தண்டர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவன் ஃபேஸ் வந்து ரிவீல் பண்ணுறான் தண்டர் கிங். இந்த இடத்துல அந்த இடத்துல க்ரீன் ட்ராப் போடாதுன்னு சொல்லியிருப்பேன் அந்த இடத்துல. ஸோ ஒன்ஸ் இது வந்து ஓப்பன் ஆகிட்டு உள்ள ட்ரெஷர் பற்றி தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம மெக்கானிசம் கிளான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த தண்டர் கிங் அவனுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லாத மாதிரி வந்து தெரியுது.
அந்த இடத்துல அந்த டோக்கன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றா சேர்ந்த இடத்துல அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளை பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்க அங்கே இருக்கிற வந்து மூடி இருக்கிற அந்த டோரை பார்த்தீங்கன்னா வந்து ட்ரிகர் பண்ண ஆரம்பிக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்கிரிப்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆரம்பிச்சு அந்த இடத்துல மூடிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல யாஞ்சி கிளானோட கைகளால் மூடப்பட்ட அந்த கதவை பார்த்தீங்கன்னா வந்து திறக்க ஆரம்பிக்குது. இந்த இடத்துல அந்த கதவை திறந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ள போகிறாங்க. ஸோ வேற இடத்துல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டு இருக்கான். அவர் பேர் பார்த்தீங்கன்னா வந்து மேங்கோ. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏலியன் ட்ரெஸ் உள்ள வந்துருச்சு அப்படின்னு அவருக்கு அலாம் மாதிரி சிக்னல் கொடுக்க இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா மேங்கோ எந்திரிச்சு இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு அவனு வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறான். அந்த இடத்துல பல வருடங்கள் கழிச்சு இது வந்து நடந்துருச்சா அப்படின்ட்டு அவனு வந்து சரியான ஷாக்கில் இருக்கான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே இருக்காங்க நம்ம ஆளுங்க அப்படின்ற முதல் கொண்டு எல்லா டீட்டெயிலும் அது வந்து தெரிய ஆரம்பிக்கிற இடத்துல அவன் உடனே வேற இடத்துக்கு டெலபோர்ட் பண்ணி போகிறான். அந்த இடத்துல பார்த்தா காட் பிளேஸ் அப்படின்னு அவங்க கிளானில் சொல்லுவாங்க. அந்த இடத்துல காட் பிளேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் மாதிரி நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த மெடிடேஷனில் இருக்க அந்த இடத்துக்கு போனேன்னா கிளான் எல்டர்களுக்கு வணக்கங்கள், ஏலியன் கிரேச்சர்ஸ் பிரமிட்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு அவங்க பாருங்க, அந்த சாக்ரிஃபைஸ் டவருக்குள்ளே வந்திருக்காங்கன்ட்டு இதை கேட்ட ஒன்று சுற்றிக்கிற எல்லாருமே அதெல்லாம் அதிர்ச்சி ஆகுறாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கிளான் எல்டர் பார்த்தீங்கன்னா அவர் கையில் வச்சிருக்கிற அந்த ரிங்கை பார்த்தீங்கன்னா கீழே போட்டு அவரு திரும்பி பார்த்து நீ சொல்கிறது உண்மை அப்படின்னா கிளான் எல்டர்னு டைட்டில் போட்டு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல உண்மையில் நீ சொல்கிறது உண்மையாக மெங்போவும் சிரிக்க ஆரம்பிக்கிற அந்த இடத்துல ஆமான்ற மாதிரி இந்த இடத்துல இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா கிளான் எல்டர் பல வருடங்களாக நம்ம வந்து இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இவங்களோட ஸ்டோரி மட்டும் நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஆக்சுவலி வந்து இந்த யாஞ்சி கிளான் இவங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஷர் வந்து உங்கள் கிளானோட ட்ரெஷர் வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த கிளானோட அரசன் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஷர் எப்படி ஆப்டைன் பண்ணுறது அப்படின்ற ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருப்பான். ஆனால் அந்த லெட்டரை பார்த்தீங்கன்னா வந்து மிஸ் ஆகிருக்கும் அந்த இடத்துல. அதனால இவங்களோட கிளானோட ட்ரெஷர் இவங்களுக்கு வந்து கிடைக்காம இருக்கும். ஸோ இந்த கிளானோட ட்ரெஷர் இதில் இருக்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லா ரேஸை சேர்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு நிறைய பேர் வந்து கொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படி பல படுகொலைகள் நடந்ததுனால யாஞ்சி கிளான் என்ன பண்ண சாக்ரிஃபைஸ் டவருக்குள்ள வந்து போயிட்டானுங்க இந்த இடத்துல. ஸோ சாக்ரிஃபைஸ் டவருக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஷர் யாருக்கும் கிடைக்காத கடுப்பில் மற்ற 4 சுப்பீரியர் கிளானோட இம்மார்டல்ஸ் எல்லாருமே immortal level mental attack mind attack பண்ணதுனால அப்படின்னா நிறைய பேர் உள்ள இருந்து செத்துட்டாங்க. ஸோ வெளில இருக்கிற எல்லாருமே நினச்சிட்டு என்ன விஷயம்னா யாஞ்சி கிளான் மொத்தமாகவே அழிஞ்சிருச்சு, இந்த பிரமிடுக்குள்ள ட்ரெஷர் மட்டும்தான் இருக்குது அப்படின்ற விஷயம். ஆனால் என்ன விஷயம்னா யாஞ்சி கிளான் வந்து மொத்தமாக அழியல, சில பேர் பார்த்தீங்கன்னா வேற ஒரு டிமென்ஷனுக்கு வந்து டெலிபோர்ட் ஆகி அதுதான் வந்து காட் பிளேஸாக இப்போ இருக்குது, உயிரோடு இருக்காங்க. யாராவது வரமாட்டாங்களா, யாராவது பார்த்தீங்கன்னா 6 டோக்கனையும் ஒன்றா சேர்த்து இந்த கதவை திறந்துட மாட்டாங்க, யாஞ்சி கிளான் திரும்ப வந்து வந்துடாதான் அப்படின்றது வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல என்னதான் இவங்க வந்து வெளியே வந்தாலுமே வந்து அவங்களோட பவரை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறது அவங்க ட்ரெஷர் வேணும். அதுக்காக இப்போ கடைசியாக வந்திருக்காங்கல்ல, அவங்கள வச்சு அவங்கள எல்லாரையும் கொன்னுட்டு அந்த ட்ரெஷர் இவங்க கிளானோட ட்ரெஷரை இவங்களே ஆப்டைன் பண்ணிட்டு திரும்பவும் உங்கள் கிளானை வந்து உயிரோடு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் யாஞ்சி கிளானோட இன்டென்ஷன். கிளான் எல்டர் சொல்றாரு, பல வருடங்கள் கழித்து நமக்கு வந்து ஒரு புதிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நம்ம கிளானை திரும்ப உருவாக்குவோம் அப்படின்னு கத்துறன்னு சுற்றி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கத்த ஆரம்பிச்சாரு. அந்த இடத்துல யாஞ்சி கிளான் யாஞ்சி கிளான் அப்படின்னு இந்த இடத்துல ஸோ எல்லாருமே வந்து நம்ம கிளானை திரும்பவும் நம்ம மீட்டு உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. அந்த இடத்துல எல்லாருமே கோரஸ் போட்டு பயங்கரமாக இந்த இடத்துல பேச ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்துல யாஞ்சி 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 அப்படின்னு கத்திட்டு சில பேர் ஆனந்த கண்ணீர்லாம் வடிக்கிறானுங்க, கடைசியாக விடுதலை கிடைக்க போதும் அப்படின்னு இந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சரி ஓகே முதல்ல எத்தனை பேர் வந்திருக்காங்க நம்ம தான் அனலைஸ் பண்ணியிருக்கணும், நம்ம இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது சொல்லிட்டு அதில் வந்து நம்ம லீடர் இப்போது லீடர் வந்து கேட்பார். ஆனால் அந்த ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணுற லெட்டர் தான் வந்து நம்மகிட்ட மிஸ் ஆச்சுன்னு இருக்கா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது என்ன தான் நம்மகிட்ட மிஸ் ஆனாலுமே வழியிலேருந்து வந்தவங்க அந்த 6 டோக்கனை கண்டிப்பாக கொண்டு வந்திருப்பாங்க. அதனால நமக்கு இன்னுமே வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்ம யாஞ்சி கிளான் திரும்ப உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் சீனில் இவங்க எல்லாரும் இப்போ அந்த பிரமிடை அனலைஸ் பண்ணல, அந்த ஹாலோகிராம் அந்த பிளேஸ்க்கு வந்து வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து இந்த 6 பேரும் வந்து எந்த டேரக்ஷனில் போகிறாங்க, எதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயம் தெரியுது இந்த இடத்துல. ஸோ வந்து யாருன்னா வந்து மனிதர்கள் கிளானில் 3 பேரும், மெக்கானிசம் கிளானில் 3 பேரும். ஸோ ஆனால் அவங்க ஒன்றா இருக்க மாதிரி தெரியல, 2 டீமாக பிரிஞ்சு வந்து வராங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக நமக்கு இன்னும் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் அவங்க நம்மளோட பவர்ஃபுல்லாக இருந்தா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, நம்மளோட பெரிய பலமே நம்ம இருக்கோங்கிறது அவங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ கடைசி நிமிஷம் வரைக்கும் அதை நம்ம ரிவீல் பண்ண வேணாம் அப்படின்ட்டு அந்த இடத்துல சைடில் இருப்போம் பார்த்தீங்களா மேங்கோ அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அந்த இடத்துல மேங்கோட்ட சொல்லுவாங்க, அந்த இடத்துல இந்த போராட்டத்தில் நாங்கள் உயிரை இழந்துட்டோம் அப்படின்னா அடுத்த யாஞ்சியோட அரசனா காடாக இருந்து நீ தான் உங்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆனால் நீங்கள் இப்படி பேசக்கூடாது, நீங்கள் கண்டிப்பாக உயிரோடு வரணும், இவ்வளோ பெரிய பொறுப்பு எனக்கு ஏற்றுக்க முடியும்னு சொல்லிருக்க. மேங்கோ புரிஞ்சுக்க அப்படின்னா அவனும் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு, ஆனால் எல்டர் லீடர் நீங்கள் 2 பேரும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் அந்த ட்ரெஷர் எடுத்து நாங்கள் திரும்ப உயிரோடு வருவோம் மேங்கோ நீ பார்த்துப்போ அப்படின்னு அனுப்பிச்சு விட அந்த அவனுக்கும் மனசு இல்லை. அவனும் வந்து மரியாதை செலுத்திட்டு தான் அந்த இடத்துல டெலபோர்ட் ஆக்கி போகிறான். அந்த இடத்துல இந்த சீனில் பார்த்தீங்கன்னா இவங்களும் வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஆளுங்களை கூட்டு வந்து அவங்களும் அந்த 6 பேரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மெக்கானிசம் கிளைன் 3 பேர், நம்ம ஆளுங்க 3 பேர் எல்லாருமே வந்துருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த புது டோர் கிட்ட வர அந்த டோரும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆக ஆரம்பிக்க அந்த டோர் பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா விடாமல் பார்த்தீங்கன்னா வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்கு அந்த ட்ரெஷர் பிளேஸ் இந்த இடத்துல. ஸோ இந்த டோர் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அவங்க 6 பேருக்கு வந்து ஒரு 2 பேர் 2 டீமாக பிரிஞ்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க யாரா ஃபஸ்ட்டு போக போகிறோன்னு பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம செங்கம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எல்லாரும் அலர்ட்டாக இருங்க, இதுக்கப்புறம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க உடனே நம்ம செங்கு அந்த தண்டாருக்கு இங்கே இருப்பான் பார்த்தா அவனுக்கு 2 பேரும் பார்த்தீங்கன்னா நான் தான் முதல்ல போயிட்டு இருக்கேன். இந்த பக்கம் நம்ம ரெட் ஃபேரிக்கா வந்து டெலபோர்டேஷன் வந்து ஒர்க் ஆகலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ஸோ அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா தண்டர் வந்து அவன் பவர் யூஸ் பண்ணி பார்த்தா பின்னாடி வர செங்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க தண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அமுச்சு விட அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க செங்கு அவன் சுற்றி ஃபயரால் கவர் பண்ணிட்டு பார்த்தா அதுக்குள்ளே பூந்து வந்து வந்துக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அவன் சொல்கிறான் இதெல்லாம் என்ன தடுக்கவே தடுக்காதடா அப்படின்ட்டு அவனும் வெறி கொண்டு வந்துக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பர்பிள் மாதிரி அவனே சோனிக் வேவ் மாதிரி அட்டாக் அட்டியா. ஸோ ஹீரோ என்னடா பண்ண போறோம்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட அந்த விங்ஸை வந்து வர வைக்க ஆரம்பிக்கிறார். சில்வர் விங்ஸ், அந்த சில்வர் விங்ஸோட ஸ்பீடை யூஸ் பண்ணி கொஞ்சம் அவன் வர்ற வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த சோனிக் வேவ்ஸே தாண்டி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வணங்கிட்டுருக்காங்க. ஸோ போகிற போக்கில் வணக்கண்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிற பெல்லுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செய்கையை வந்து செஞ்சு விட்டு ஹீரோ வந்து போயிட்டு இருக்கான். இந்த இடத்துல இவனோட ஸ்பீடை பார்த்தோன்னா ரெண்டு பேரும் சரியா இவன் எப்படி இந்த அளவு ஸ்பீடாக இருக்கான்ட்டு இந்த இடத்துல. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி போயிட்டு இருக்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு டோருக்கு வந்து வருவான். அந்த இடத்துல இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்க வந்துருக்கா. அந்த இடத்துல 3 ட்ரெஷர் பாக்ஸ் வந்து இருக்கு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்து அந்த ட்ரெஷர் பாக்ஸ் கிட்ட வந்து போவான். அந்த இடத்துல ஒரு யாஞ்சி வந்து ரொம்ப நாளாக வயசானதால தூசி துகள்களாக வந்து போயிட்டு இருப்பான் அந்த இடத்துல. அந்த இடத்துல இன்ஸ்கிரிப்ஷன் வந்துட்டு இருக்கு. ஹீரோவும் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்க இந்த யாஞ்சி ட்ரெஷரோட பாக்ஸ் இது வந்து என்னோட கிளானை சேர்ந்தவங்களால மட்டும்தான் திறக்க முடியும் அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடி இந்த கிளான் லீடர் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்கான் அந்த இடத்துல. சரி ஓகே பரவாயில்ல, எது இருந்தாலும் ஓகே தான் வந்துட்டு இதில் எனக்கு கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடைக்கும் அப்படின்னு இருக்க பார்பிட்டா ஒன்றுலேருந்து எடுத்து வச்சுக்கிறா. அவ்வளோ சொல்லிட்டு இருக்க இந்த யாஞ்சோட ஹிஸ்ட்ரிஸை பற்றி இந்த கதைகளை பற்றி வந்து ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க. ஓ இப்படி தான் வந்து இது வந்து வச்சா இது வந்து யாஞ்சிக்கில் ரைஸ் ஆகிறதுக்காக இருக்கிற ட்ரெஷர் அப்படின்ட்டு ஹீரோ வந்து புரிஞ்சுக்கிறாங்க விஷயத்தில். நெக்ஸ்ட் சீனில் வந்து இருக்கிற இது பண்ணிருக்கா அந்த இடத்துல திடீர்னு இந்த மெக்கானிசம் கிளாஸ் ரெண்டு பேரும் வந்து சாகடா யாங் அப்படின்ட்டு அட்டாக் பண்ண வந்துக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல பார்த்தா இதெல்லாம் பார்க்குற லீடருக்காக சரியான டென்ஷனாக அந்த இடத்துல கண்டிப்பாக அங்கே இருக்கிற எல்லாரையும் கொண்டுட்டு அந்த ட்ரெஷர் வந்து எடுக்கணும், அந்த ட்ராப்பில் அவங்க வந்து விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. கொஞ்ச நேரத்தில் ஒருத்தன் சண்டை போட்டுப்பான், அது வரைக்கும் நம்ம பொறுமை காத்துக்கிட்டு இருந்தால் போதுன்றக்க. இந்த பக்கம் ஒரு தண்டர் நம்ம செங்கு ஒன்று ரெண்டு பேருக்கும் விட்டாமல் மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா ஃபைட் பயங்கரமாக கொட்டூரமாக வந்து போயிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து அவன் சொல்லியிருப்பானுங்க இந்த இடத்துல நம்ம தண்டர்ட்ட இது மாதிரி வந்து அவன் ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணிட்டான்ட்டு. இந்த இடத்துல ஹீரோ வெயினை யூஸ் பண்ண அவங்ககிட்ட பார்த்தா வந்து ஸோ பிளட் டிமன் ஃப்ளவர் இருக்குது, அதுவும் பீக் லெவல் மார்க்கெட் லெவலில் வந்து இருக்குது, இம்மார்டல் ஃபஸ்ட் லெவலோட பீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது இந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் போயிட்டு இருக்க. ஒரு இடத்துல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து இவனுக்கு போட்டு பொழகிறதுக்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. ஸோ பல மெக்கானிசம் டால்ஸாக வர வச்சு பார்த்தீங்கன்னா ஹீரோ விடாமல் கேப் விடாமல் அட்டாக் பண்ணுறக்க ஹீரோ இல்லை ஜஸ்ட் மிஸ்ல இந்த பக்கம் இந்த பக்கம் மாற்றி மாற்றி தப்பிச்சிருக்கான். திடீர்னு அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல ரெட் ஃபேரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து யாங் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இந்த இடத்துல நம்ம ஹீரோ நேம் தான் யாங்க நான் சொல்லிக்கிறேன் அதில். ஸோ ஹீரோ பாரு வந்து டெலபோர்ட் ஆக்கி போய்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ரெட் ஃபேரி திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவங்க அட்டாக்கை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இது 2 vs 2 வாங்கடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து ரெட் ஃபேரி போயிட்டு இருக்கேன். அவங்கள கண்டிப்பாக சீக்கிரமாக பிடிப்பேன். ஸோ இந்த கிரீன் ரோபோட்டும் சொல்லுவாங்க இதில் என் கிட்ட மோதினது கண்டிப்பாக நீங்கள் உயிரை விட போறீங்கன்னா எக்கச்சக்க மெக்கானிக்கம் அந்த ரோபோட்ஸ் பார்த்தீங்கன்னா வர வச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் வந்து சேஃபாக போயிட்டு இருக்க. திடீர்னு அங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க மெக்கானிக்கல் ரோபோட்ஸ் அதுங்களுக்கு பார்த்தீங்கன்னா விடாமல் பார்த்தீங்கன்னா பவரை கேதர் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் இவனு ரெண்டு பேர் இந்த ரெண்டு ரோபோட் பர்பிளும் கிரீன் ரோபோட் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பக்கம் அட்டாக் பண்ண ஹீரோ வந்து வார் கார்டு வெப்பன் வச்சு தடுத்துக்கிட்டு இருக்கா. அந்த பக்கம் வந்து ஸோ வந்து ரெட் ஃபேரியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெலபோர்டேஷன் ஸ்கில் யூஸ் பண்ணி இவங்க பண்ணுற அட்டாக் எல்லாத்தையுமே டெலப்போர்ட் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை இருந்தது. ஸோ இப்படியே வந்து போயிட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஹீரோ வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா உடச்சிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பயங்கரமான அட்டாக் வெப்பன் போய் அடிச்சடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரெட் ஃபயர் வயிற்றுலேயே பார்த்தீங்கன்னா வெப்பன் வந்து இறங்கிச்சு. அது அந்த தண்டரோட வெப்பன். அவனு பார்த்தா அந்த வெப்பனை இன்னும் ஃபோர்ஸ் கொடுக்க அதுவும் வயிற்றை கிழிச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா போகுது. அந்த கெட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெட் ஃபயரி துகள்களாக மாதிரி இறந்துருவா. அடுத்து நீ தான்டா சாவடான்னு சொல்லிட்டு தண்டரை அட்டாக் பண்ண வந்துருக்கா. அவன் வந்து என்னதான் பவர்ஃபுல்லாக அட்டாக் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா ஹீரோ இல்லைன்னு டச் பண்ணுறான். அவன் அடுத்து அவன் வெப்பனை வச்சு அடிக்க அடிக்க அவ்வளோ பவர்ஃபுல்லான அட்டாக்கே ஹீரோ விங்ஸை வச்சு தடுத்துக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல வந்து. இதை பார்த்து இவனும் சரியாக ஷாக், எப்படி அவன் பவர்ஃபுல்லாக அட்டாக் தடுத்தா அப்படின்னு சரியான ஷாக்கில் வந்து அவன் இருக்க. திரும்பவும் வந்து ரெட் ஃபேரி உயிரோடு வரும். அவரோட பாதி இம்மார்டல் பாடியே பார்த்தீங்கன்னா அழிஞ்சிச்சு. ஸோ எல்லாருமே உடனே அட்டாக் பண்ணுறோம். கொய்யால வந்தாம்பரா ஸ்டார் ஃபேரி அப்படின்ட்டு அவங்க அண்ணன் செங்கு உள்ள போது கொய்யாலேருந்து அடிக்கானே பாம்பரு ஓடுன்னு இந்த இடத்துல பயங்கர கொடூரமாக அந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல செங்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்டடாக வந்து விடாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல நம்ம தண்டை கூட சுற்றி கூட இருக்கிறவங்க கூட அந்த இடத்துல என்னடா பண்ணுறீங்க உதவாக்காரங்களா அவளை அடிங்கிறான்னு சொல்லிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து லிட்டில் ஃபேரியும் சரி நம்ம செங்கும் சரி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா விடாமல் வந்து மாற்றி மாற்றி அந்த தண்டரை பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ மீதி இருக்கிற ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா விடாமல் சண்டை போட்டுட்டு இருக்க நம்ம ரெட் ஃபேரியும் பார்த்தீங்கன்னா தடுத்துக்கிட்டு மட்டும் தான் இருக்கான். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட்டு தொடர்ந்து மாற்றி மாற்றி வந்து பயங்கர கொடூரமாக வந்து போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா செங் ஹெல்ப் பண்ணலான்னு வர முதல்ல சிஸ்டருக்கு ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு இருக்க. ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ரெட் ஃபேரியை கூப்பிட்டு இங்கேருந்து போகிறதோடு இந்த எபிசோடு வந்து முடியுது கைஸ். ஸோ அடுத்த எபிசோட் பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ற கமெண்ட்டை வந்து கொடுத்துட்டு போங்க. அடுத்த எபிசோடில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கிளிப்பை வந்து போடுங்க. அடுத்த எபிசோடில் ஒரு பயங்கரமான டெத்து ஒன்று நடக்க வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பை பை. இந்த வீடியோக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. யார் யாரெல்லாம் அடுத்த எபிசோடு வெயிட்டிங்கிறத சொல்லுங்கள். ஸோ நம்ம கிட்டத்தட்ட வந்து ஷாலோ ஸ்டார் கரண்ட்டு கிட்டே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா த்ரோன் ஆக்சில் தான். யார் யாருக்கெல்லாம் த்ரோனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அதையும் சொல்லிட்டு போங்க. பை பை. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணிட்டு போங்கப்பா.